நண்டுக்கு விலை இல்லை.
நண்டுக்கு விலை இல்லை.
கிடையாது.
சரி.
ஒரு வாரமாக தான் நண்டுக்கு விலை ஏறி இருக்கு. அதனால தான் இனிமேல் மால் வாங்கி பழைய மாலை மாற்றிட்டு புது வழியாக கொண்டு விடணும்.
வேலைக்கே போனாலும் 9 மணிக்கே போகணும். நம்ம இதுலேயே 9 மணி ஆயிடுது. அப்புறம் என்ன வேலைக்கு போகிறது?
டெய்லி ஒரு வியாபாரியை வர வச்சு 1/4 கிலோ அரை கிலோயும் கொடுக்க முடியுமா?
எத்தனை வருஷமா அது பண்ணுறீங்க நீங்கள்?
அது நான் 30 வருஷமா இருக்கு.
30 வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க.
வயசுல இந்த கடை தொழில் பார்த்தது. கொரோனா டயத்தில் வந்து 900 ரூபா ஒரு கிலோ நண்டு.
நாளைக்காண்டி வருவேன்.
ஜாலிக்கா?
ஆமாம், கிட்ட தனியாக வெளியே போகிறதுக்கு வழியே கிடையாது. மாட்டினா மாட்டினா தான்.
வள்ளத்தில் ஏற முடியாதனால தான் காரஞ்சூருக்கு போகிறேன். பெரிய பெரிய வெள்ளம் போச்சு, நம்ம தவி ஏற முடியல.
ஏற முடியலண்ணா
கொஞ்சம் விளங்கவும் செய்யாது.
சேர்ந்து தூக்குறாங்க பாருங்க.
இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு
சின்னப்பாலம் மக்கள் எனக்கு உயிர்.
ஒரு பயம், ஒரு பயம்.
கூண்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாலத்துக்கு அறிமுகப்படுத்துற நீங்கள் தானா?
அதுக்கப்புறம் தான் மற்ற.
சூப்பர்ண்ணே. pamban ஓட ரொம்ப குறுகலான ரோட்டில் இந்த கண்டெய்னர் லாரி நகரும் போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டாலும் பாலத்தோட வேலை ரொம்ப தீவிரமாக நடக்குதுன்னு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குங்க. எத்தனை வருஷமா அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க சங்காயம்? ரொம்ப அழகா இருக்காரு.
பக்டைல ஒரு பேர்.
பக்டைலா? என்ன ப்ரோ ஒரு கடையாக வச்சிருக்கீங்க?
நாங்க வந்து மேல சும்மா கை தூண்டி போடுவேன். பொம்மை
கயிறு தூண்டி போடுவீங்க. தூண்டி போட்டு நீங்க மீன் பிடிச்சிருக்கீங்களா?
6-6 கிலோ பாறை பிடிச்சி.
ம். சிங்கிரால் என்ன? நீ நில்லு.
இன்னமும் 300 ரூபா தான் அரிசி.
300 ரூபாயா அங்கே அரிசி?
ஒரு கிலோ அரிசி 300 ரூபா. ஒரு கிலோ நல்ல மீன் வாங்குறாந்தா 1000 ரூபாய்க்கு மேலே.
எல்லாருக்கும் வணக்கம். Pepy Fishing subscriber அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு தனி மனித வாழ்க்கையில் சந்திக்கிற சந்தோஷம், துக்கம், நெகிழ்ச்சி, போராட்டம், விடாமுயற்சின்னு எல்லா வகையான உணர்வுகளையும் Pepy Fishing இந்த 2024 உங்களோட சேர்ந்து கடந்து வந்திருக்கு. அப்படிப்பட்ட உணர்வுகளை மொத்த தொகுப்பாக தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நண்டு நம்ம ஊரில் மட்டும் இல்லை, ஏற்றுமதிக்கும் ரொம்ப பெரிய அளவுலேயே தேவைப்படுது. அப்படிப்பட்ட நண்டுகளை கரையோரமாக வலை விட்டு பிடிக்கிற மீனவர்களுக்கோ லாபம் ரொம்பவே குறைவு தான். தினசரி வேலைக்கு போகிறவங்க கூட வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டுட்டா அடுத்த மாதம் அவங்களுக்கான சம்பளம் முடிவாகிடும்.
இப்போதானே நான் மேலே உள்ள நண்டு மட்டும் கீழே உள்ளதெல்லாம் நான்
ஆனால் வலையை எடுத்துட்டு கடலுக்கு போகிற மீனவர்களுக்கு லாபம்னு சொல்றது நிச்சயமே இல்லாத ஒன்றாயிடுச்சுங்க.
போடுங்க போடுங்க.
அதுவும் பிடிக்கப்பட்ட நண்டுகளை ஊழ நண்டுன்னு வியாபாரி கழிச்சு அதை ஒதுக்கி போடும்போது வேற வழியே இல்லாமல் அதை வீட்டு சமையலுக்காக எடுத்து பையில போட்டு தாங்க ஆகணும்.
வேற தொழில் இல்லை இல்லை தானே எங்களுக்கு. வேற
ஆ
மீன் பிடிக்காரருக்கு இதுதான் தொழில் உங்களுக்கு.
வேற என்ன செய்ய முடியும்? இதை விட்டுட்டு நாங்கள் போகவும் முடியாது.
ஆமாம், அப்படியாக்கா?
இது சரி சரி பண்ணுறதுக்கே எங்களுக்கு 10 மணி 11 மணி ஆயிரும்.
இந்த வலையை கழிச்சு முடிக்க.
அப்புறம் எந்த இந்த ரெடி பண்ணுறோம்ல, ரெடி பண்ணி
ஆமாம்.
ஒவ்வொரு டைம் பாசி அடிச்சுன்னா ரொம்ப லேட் ஆகும்.
போகிறோம்.
2 மணி ஆகும், 3 மணி ஆகும்.
ரொம்ப 2 மணி ஆயிரும்.
ஒவ்வொரு டைத்தில் பாசி அடிச்சுருந்தா
ம்.
வேற தொழில் போகணும்.
பாசியை கொஞ்சம் அடிக்காத வரைக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஒரு
யாரோட துணையும் தேவையில்லை, தனியாக வந்துட்டு நீங்கள் போய் வலை இலக்கிட்டு வந்துடுவீங்க.
நம்மளாவே.
உங்களுக்கு துணையாக மகளும் பேத்தியும் வந்து உதவி பண்ணுறாங்க. இப்போ என்ன உங்கள் பேருமா?
என் பேர் துளசி.
துளசி. நீங்கள் இது முடிஞ்சோன்னு என்ன பண்ணுவீங்க? இப்போ இந்த காலைல இந்த வேலை முடியுது, இதுக்கப்புறம் வீட்டில் போய் வீட்டு வேலை பார்ப்பாங்க. சரி சரி. படிச்சிருக்கீங்களா? படிக்கலை. ஏன் போகலை? இது என்னய்யா இது சங்காயம் சொல்கிறாங்களே, இது என்ன மாதிரியான முறை இது?
இது வந்து இந்த இதை நாங்கள் கழிச்சிருவோம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த இது இது இதில் பூரா இதை பறக்கிடுவோம். இதை பூராத்தையும் கழிச்சிருவோம்.
அதெல்லாம் என்ன ஓடா?
ஓடு.
ஆ
இதை இப்படி கழிச்சு போட்டுருவோம். இந்த கடை பாருங்க, கழிச்சு அந்த ஓட்டுக்கு மேலே கழிச்சிருவோம்.
ஆமாம். மற்றதெல்லாம்
மற்றதெல்லாம் இது இது எல்லாம் சங்காயத்துக்கு போகும்.
ஏற்கனவே அலசி வச்சிருக்க கருவாடை இங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணிடுறாங்க. அந்த புதுசாக அந்த கருவாடை நம்ம எப்பவுமே வலைகளில் வர்ற மீன்களை மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் அதை தாண்டி மீனவர்கள் என்னெல்லாம் சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க பாருங்க. மீன்களுக்காக விடப்பட்ட இந்த வலையில மொத்தமே பாசிகள் ஆனதும் அந்த பாசிகளை உடனடியாக எடுத்தா அந்த வலையெல்லாம் அந்தரன்னு சொல்ற காரணத்தினால அதை ஒரு மாசம் ஒரு குழிக்குள்ள போட்டு பிதைச்சு வச்சு அந்த பாசி மடிஞ்சதும் அந்த வலையை ஒரு நண்பர் கழிச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க. அண்ணே வணக்கண்ணே.
உங்க பேர் என்ன?
என் பேர் முகமது அலி.
முகமது அலியா? சரிண்ணா. இது என்னண்ணே குழி தோண்டி போட்டு வச்சிருக்கியா இங்கண்ணே?
அதை வந்து பாசி அளவுக்கு அதிகமாக வரும்போது உடனே எடுத்தோம்னா வலைனா பிச்சிடும் அப்படியே.
சரி, நம்ம நிழலோட ஒருத்தர் டிராவல் பண்ணிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, அவர் ஒரு யூடியூபர் தான், நம்ம நண்பர் தான். பாலத்தோட கரையை வந்து அடைஞ்சாச்சுங்க. அண்ணனும் சேஃபா வந்து மீனை நீட்டா லேண்ட் பண்ணிட்டாரு தரையில. அதிகபட்சம் பெரிய சைஸ் கிளி மீன்களை கூண்டு வச்சே தூக்கிடுவாங்க. ஏன் கூண்டு வச்சு தூக்கலன்னு சொன்னதுக்கு அண்ணன் ஒரு பதில் சொல்லியிருக்காரு, அதை கடைசியா பார்ப்போம். சேஃப்டியா லேண்டா இருக்க மீனை அண்ணன் இப்ப தூக்க போறாருங்க. தூக்கிட்டு இருக்காருங்க மெது மெதுவா. சூப்பரா வந்து சேர்ந்துருச்சுங்க மேல மீன்.
எப்படின்னா 20 நாள் ஆச்சு மீன் பிடிச்சி. இன்னைக்கு தான் மீன் பிடிச்சேன். மீன் எப்படி 500 ரூபாய்க்கு போகுங்க. 500 மீனை எதுக்கு வேஸ்ட் பண்ணேன்? அதனால தான் கஷ்டப்பட்டு அங்கேருந்து கொண்டுட்டு வந்தேன்.
பேருக்கு ஏத்த மாதிரி அழகுல கொஞ்சம் கூட குறைவே இல்லாத மீன் தாங்க இந்த கிளி மீன். பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு, அப்படியே வண்ணமயமா. அழகிய பொருள்ல தான் ஆபத்து இருக்குன்னு சும்மா ஒன்னும் சொல்லிட்டு போலங்க. பாருங்களேன் பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஆனா பக்கத்துல போகத்தான் பயமா இருக்கு. ஏன்னா தொட கூட முடியல, அவ்வளோ பயமா இருக்குங்க பக்கத்துல இருந்து பாக்குறப்ப. இதுவே இந்த அஞ்சால மீனுக்கு பதிலா ஒரு 3-4 கிலோ சைஸ்ல கலவா மாட்டியிருந்தா இங்க இருக்கிற சந்தோஷமே வேறங்க. என்ன பண்றது, உயிரறையும் முழுங்கி தூண்டிலும் மாட்டிக்கிச்சு. உயிரறை எடுக்க முடியாது திரும்ப. கொஞ்சம் அசந்த பின்னாடி தூண்டிலையாவது எடுக்கலாம் தாங்க இழுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இது கிட்டத்தட்ட 2 கிலோ நெருக்கி இருக்கும். அப்போ ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கும். பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா தான் அண்ணன் இதை வந்துட்டு கூண்டு போட்டு தூக்கியிருப்பாங்க. அதனாலதான் அண்ணன் இப்படி சொல்றாப்புல. சங்காயம் லோடு எடுத்துட்டு ஒரு டிராக்டர் நம்மளை கடந்து போகுது பாருங்க பாலத்துல. இந்த ராட்சச கிளி மீனை தூக்குறதுக்குள்ள இது வந்து தூண்டில் நரம்புகளையும் சரி கூண்டோட நரம்பையும் சரி ஒன்னோட ஒன்னா பின்னி பிணைஞ்சிருச்சு போலங்க. பாருங்களேன், அண்ணன் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காரு இந்த சிக்கல்களை எடுக்கிறதுக்கு. ஒன்னோட ஒன்னா பயங்கரமா மாட்டி கிடக்குங்க இந்த நரம்பெல்லாம். உயிரோட இருந்தாலும் கூண்டுக்குள்ள எந்த ஒரு அசைவுமே இல்லாம கம்முன்னு படுத்திருக்கு பாருங்க கிளி மீன். வெளியே தூக்கி போட்டோம்னா துள்ளுவாப்புல. எல்லாருக்கும் வணக்கம். ஃபெவிக்விக் விளம்பரத்துல பாக்குற மாதிரி நண்பர் அன்னை கொத்தா சூவா போற மீனை தூக்குற வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அவ்வளவுதான், சூப்பரா இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு தூண்டில. அங்க பாருங்க வரிசையா வருதுங்க மீன் சூப்பரா. அதாவது 1 by 1 1 by 1 அடுத்து அடுத்து அப்படியே ஒரு மாதிரி வரிசையா மீன்கள் துள்ளி துள்ளி வந்துகிட்டு இருக்காங்க பாருங்க. பாலத்துல இருந்து தூக்கும் போது ஒரு மாதிரி மின்னிட்டான சின்ன சின்ன மீன்கள் தான் இருந்தாலும் கொத்து கொத்தா வரும்போது ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. சூப்பரா இருக்குங்க மீன் பாக்குறதுக்கு. சூவாப்பாறை அது ஒரு அழகா தான் இருக்கு. அதுவும் இல்லாம மீன்கள் மேல வந்துருச்சுங்க. அங்க பாருங்க சூப்பரா நண்பர் அப்படியே ஒரு மாதிரி தோரணம் மாதிரி வச்சிருக்காரு.
எல்லாருக்கும் வணக்கம். கடற்கரை ஓரத்துல குழி தோண்டி அதுல இருந்து சிப்பி எடுத்து சிப்பியை கல்லை வச்சு உரைச்சு அந்த சதையை வச்சு எல்லா திசையிலையுமே தூண்டில் வீசி பார்த்தாச்சுங்க. ஆனா மீனே மாட்டல, ஒரே ஒரு கிளி மீன் மாட்டிருக்கு. சிறுவர்களோட கொண்டாட்டமே விளையாட்டு தான். அந்த விளையாட்டு எதுன்னு சொல்றது அவங்க இருக்கிற இடங்களை பொறுத்தது. இப்போ ஒரு சிட்டிக்குள்ள இருந்தா கிட்டத்தட்ட அவங்களோட பொழுதுபோக்கு கிரிக்கெட்டாவோ இல்ல ஃபுட்பாலாவோ அந்த மாதிரி இருக்கும். இல்ல ஒரு வேற இடங்கள்ல இருக்கும்போது மியூசிக் அந்த மாதிரி ஹாபிஸ் வந்து வேறுபடும். ஆனா கடற்கரையை ஒட்டி உள்ள சிறுவர்களோட விளையாட்டு அதிகபட்சம் கடல் சார்ந்ததா தான் இருக்கும். அதுவும் சும்மா இல்ல, ரொம்பவே சூப்பரா இருக்கும். தூண்டில் போடுறது, மீன் பிடிக்கிறது, விளையாடுறது. அதுவும் இல்லாம கடற்கரைகள்ல சில நேரங்கள் பொட்டல்கள் வந்து உருவாகும். அந்த பொட்டல்ல போய் கிரிக்கெட் ஆடுறது அது அதை விட பெரிய சந்தோஷம். அப்படி சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் சிறுவர்களோட வாழ்க்கைய மகிழ்ச்சியாக்குது. பாருங்க, நிறைய சிப்பிகளை கலெக்ட் பண்ணிட்டு தூண்டில் வீசுறதுக்காக வேக வேகமா பாறையில எந்த விதமான பயம் இல்லாம சரசரன்னு மேலே ஏறி போயிட்டாங்க. ஆ சரிக்கா. சரி சரி. இந்த அண்ணனை அக்காவையும் 12 வருஷம் முன்னாடி ட்ரெயின்ல வரும்போது சந்திச்சேன். அப்ப அந்த அண்ணன் நல்ல உடல் சுகத்தோட இருந்தாங்க. ஆனா இப்ப சூழ்நிலையால கொஞ்சம் காலை தாங்கி நடக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு அந்த அக்கா அவரை எப்படி பாத்துக்கிட்டாங்களோ அதை விட அதிக அன்பா இப்ப பாத்துக்கிறாங்க. இந்த உலகத்துல நம்ம சம்பாதிக்க வேண்டிய சொத்து அன்பானவங்க மட்டும்தான். உடலால பலவீனம் ஆனாலும் அந்த அக்காவோட அன்பால அவருக்கு எப்பவுமே மனதளவுல பலவீனம் ஏற்படாது. இது மீன் பட்டதானா போகாது என்ன?
இப்போ இந்த இது வந்து சாட்டு வலை அப்படின்னா வெளியே போகிற வழியே கிடையாது.
ஆ ஆ ஆ மேல முடிச்சு முடிச்சு போட்டிருக்குமா இது?
ஆமாம் ஆமாம், இல்லை கீழே குண்டு இருக்கு, மேலே போயா இருக்கு.
சரி.
கீழே குண்டு வந்து நின்று இதை மேலே போட்டோம்னா குண்டு கீழே போய் நின்று மீன் வந்துச்சுன்னா தப்புறதுக்கு வழியே கிடையாது.
ஆ தப்புறதுக்கு வழியே கிடையாது.
ஆமாம், ஒரு நேரம் சாட்டு வலை, சாட்டு போட்டிருக்கான்.
சரி, சாட்டு வலை. ஆ ஆ
ஆனால் இது வந்து குண்டு வலை. சும்மா ஒரு நேரம் போக்கு மீன் பிடிக்க வர்றேன், அவ்வளோதான்.
சரி சரி சரி.
நேரம் போக அவ்வளோதான், ஒரு ஜாலி.
ஜாலிக்கு.
ஆமாம், சின்ன பையனுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்குங்களே, அதுக்காண்டி.
ஏய், இது என்ன மீன்?
இது பாலை மீன் சொல்லுவாப்புல.
பாலை. ஆமா, சரி சரி. பெரிய பாலையா இருக்குண்ணா. சங்கு rameswaram வர சுற்றுலா பயணிகளோட பர்ச்சேஸ் பேக்ல முதல் பொருளை இடம் பெறுறது அதிகபட்சம் சங்கா தான் இருக்கும். சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் சங்கு வாங்குறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. அப்படிப்பட்ட சங்குகளை நாகரத்ன அண்ணன் கத்தியால வெட்டி எப்படி தயார் பண்றாரு பாருங்களேன்.
ரைட்.
அண்ணா வணக்கம் அண்ணே.
அண்ணே வணக்கம்ங்க அண்ணே, சொல்லுங்க அண்ணே.
அண்ணன் பேரு?
பேர் நாகரத்னம்.
இது என்ன இடம்ண்ணே?
இதா நாங்கள் இது சங்கு மாலு.
ஆ சங்கு மாலு. இந்த சங்குலாம் எங்க இருந்தே வருது இப்போ உங்களுக்கு?
சங்கு வந்து போய் இது கம்மியில் காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம். ஒரு சங்கு 10 ரூபா.
கம்பெனில காசு கொடுத்து. ஆ சரி.
ஒரு சங்கு 10 ரூபா. ஒரு சங்கு விலை 10 ரூபா.
ஆ இது எப்படிண்ணே சுத்தம் பண்ணி இருக்கும்?
ஆ
சுத்தம் பண்ணுங்க பார்ப்போம்.
அண்ணன் சங்குகளை வந்து ரொம்ப வேக வேகமாக வெட்டுறதை பார்த்துட்டு ரொம்ப ஈஸியான வேலை அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இது வந்துட்டு ரொம்ப நுணுக்கமாக பண்ண வேண்டிய வேலை. அண்ணன் வந்துட்டு ரெகுலராக இந்த வேலையை வந்துட்டு பார்த்துட்டு இருக்கனால அவருக்கு எங்கே கட் பண்ணால் எந்த இது போகும்னு சொல்கிறது அவருக்கு தெரியும். அதுவும் அவருமே தவறுதலாக ஏதாவது ஒரு பாகத்தை வந்து வெட்டிட்டாருன்னா அந்த சங்கே வீணாதாங்க போகும். இப்போ மேபி இதை யாரோ சாப்பிட்டாங்க எடுத்து
இல்லை, சாப்பிட்றது தான். இது சுடுதண்ணியில் போட்டு நீங்கள் சீனி போட்டு சாப்பிட்லாம்.
அது என்ன பயன் தரும்?
அதான் ஒரு லிட்டரு வாட்டருக்கு நீங்கள் வந்து ஒரு 10 கிராம் தான் இது கலக்கணும்.
ஆ ஆ
கலக்குனீங்கன்னா அந்த 1 லிட்டர் வாட்டரை போட்டு கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி பால் போட்டு காய்ச்சி நீங்கள் சீனி போட்டு சாப்பிட்லாம்.
இதோட பெனிஃபிட் என்னவா சார் இருக்கும் அப்படி சாப்பிடும்போது?
அகார் வந்து பொதுவாக வந்து கடல் பாசியில் வந்து ஒரு கடல் பாசியில் வந்து தயாரிக்கிறதுனால இது வந்து ஒரு சத்து மிகுந்த மனித உணவுன்னு சொல்லணும்.
ம் சூப்பர்ண்ணே.
இது வந்து ஒரு 2 கிலோ இருக்கும்.
ஆ
அது ஒரு 1 கிலோ, அது ஒரு 800 கிராம் இருக்கும்.
ஆ இது 1 கிலோ இருக்குங்கண்ணா.
இது 1 கிலோ இருக்கும், அது 800 கிராம்.
800 கிராம் இருக்கும்.
உள்ள பாப்பரில் அடிச்சது தான்.
இதில் எந்த கட்டையில் எழுத்திய? இதான் கட்டையா?
அதுதான் பாப்பர்.
பாப்பர் கட்டையில். எங்கண்ணா நடுப்பாலத்திலே பிடிச்சில இல்லை
நாம் சென்டர்லேயே அடிப்போம், இதுலேயே அடிப்போம்.
இதெல்லாம் அடிப்பீங்கண்ணா? எத்தனை மணிக்கு வருவீங்க காலையில்?
காலைல நான் 6 to 5க்கெல்லாம் இங்கே ரீச் ஆகிடுவேன்.
ஆ ஆ
6 to 5க்கு ரீச் ஆகிடுவேன். இதே வந்து சீசன் வந்துருச்சுனாக்கா 20 கிலோ 25 கிலோ எடுக்கும்.
ஆ
இதே சீசன் டைம் வந்தாச்சுனாக்கா 40 கிலோ மீன் வரைக்கும் இங்கே அடிக்கும்.
ஆ 40 கிலோ மீன் வரைக்கும். எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் சொந்த ஊர் வந்து கடலூர் மாவட்டம்.
பொதுவாக தூண்டில்களில் ஈய குண்டுகளை வெயிட்டுகளுக்காக கட்டி தூண்டில் போடுவோம். அது எவ்வளோ வெயிட் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி குண்டுகளை வந்து குறைக்கிறதும் கூட்டுறதும் செய்வோம். ஆனால் நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு படி மேலே போய் வாட்டர் பாட்டிலை ஈய குண்டுக்கு பதிலாக கட்டி தூண்டில் போட போகிறாரு. இது ஒரு விபரீதமான முயற்சி தான். ஆனால் அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில, திடீர்னு குண்டுகளை ஃபுல்லாக கலட்டிட்டு வாட்டர் பாட்டிலை ஈய குண்டுக்கு பதிலாக கட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. இது வேறு எதுக்கும் இல்லை, கிளிமீனை பிடிக்க கூனி இற வச்சு தான் வாட்டர் பாட்டில் ஈய குண்டுக்கு பதிலாக போட்டு இறக்க போறாருங்க. மீன் மாட்டுதோ இல்லையோ, இது ஒரு புதிய முயற்சியாகவும் இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கு. அதனால கண்டிப்பா நண்பர் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு இறையை வச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டர் பாட்டிலை கட்டி இறக்க போறாருங்க. இப்ப இந்தா மெது மெதுவா இறக்குறாருங்க. அவருக்குமே இது புது முயற்சினால கொஞ்சம் பதட்டமாகவும் பரபரப்பாகவும் தாங்க இருக்கு. rameswaram வர எல்லாருமே தவற விடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு இடம் தாங்க தனுஷ்கோடி. தனுஷ்கோடியில நிறைய சைட் சீயிங்ஸ் இருக்கு. அதை விட முக்கியமான ஒரு விஷயம்னா பொரிச்ச மீன் தான். அப்படி சுட சுட நீங்க கேட்கிற மீன்களை சுவையாகவும் குவாலிட்டியாகவும் தர இடம் தாங்க மிஸ்டர் fish. கடையை தேடி நீங்க அலைய வேண்டிய தேவையே இல்லைங்க. ஏன்னா தனுஷ்கோடியோட முதல் கடை இதுதான்.
புது மால் வாங்கினா அதுக்கு எவ்வளோ வேணும்?
புது மாடு ஒரு கிலோ வந்து 750, 850, அது சைஸ் தக்கன இருக்குது.
ஆ
23 வந்து விலை கம்மி, 20 வந்து விலை கூட.
சரி. 20.
20ங்கிறது வந்து நைஸு.
ஆ
23 கொஞ்சம் கொஞ்சம் ரப்பாக இருக்குங்க. கொஞ்சம் ரப்பில் வந்து நண்டு கம்மி.
நண்டு அதிகம் பிடிக்காது.
ஆமாம், அதிகம் பிடிக்காது.
சரி.
20ல் வந்து இப்போ ஒரு 1.5 கிலோ கிடச்சுன்னு வைங்களேன், 23ல் வந்து ஒரு 1 கிலோ 3/4 கிலோ கிடக்கும்.
ஆ
அந்த மாதிரி.
விலையை போட்டு வாங்கினா நண்டை பிடிக்கலாம், இல்லைன்னா அதுவும் பிடிக்க முடியாது.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நீங்கள் 23 சொல்கிறீங்களா? நைஸ் ரஃப்பு நைஸு.
23 ரப்பு, 20 நைஸு.
அப்போ அது எத்தனை கிலோ தேவைப்படும் உங்களுக்கு ஒரு வலைக்கு?
ஆமாம், அது ஒரு 2 கிலோ வரும்.
2 கிலோ வாங்கினா தான் ஒரு வலை செய்யலாம்.
2 கிலோ 2 கிலோ வேணால் வத்தை சரியாக வரும்.
இந்த வத்தை சரியாக வரும்.
ஆமாம், ஒரு ஆள் தொழில் பண்ணால் அடுக்க கொள்ள குடிக்க வலை கோரை கீரை விழுந்தா கழிக்க ஒரு ஆள் அப்படி தான் செய்ய முடியும்.
ஆ ம்.
அதுக்கு மேலே போட முடியாது.
இதுவரைய நம்ம சேனலுக்கு பேராதரவு அளிச்சு வந்த நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே மிக்க நன்றி. 2024 செஞ்ச மாதிரி நிறையா இன்டர்வியூஸ், நிறையா வலை கழிக்கிற வீடியோ, நிறையா தூண்டில் வீடியோஸை இன்னும் அதிகமாகவே 2025 பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.